பசுமை நிறைந்த மலைகளின் நடுவில் அமைந்திருக்கும் பழமையான தலம் இது. அருள்மிகு செந்திலாண்டவர் வாழும் தெய்வீக தடாகம். காலை நேர மங்கள ஒளிக்கதிர்கள் தண்ணீரின் மேல் விழுந்து மெல்ல மெல்ல பொற்கதிர்களாகப் பரவின. அந்த நேரத்தில் பறவைகளின் கீச்சு ஓசையும் மலைகள் ஏந்திய காற்றின் இசையும் மட்டும் கேட்டன. ஆனால் இந்த பகல் சாதாரணமல்ல. பேரருள் வெளிப்படப் போவதற்கான ஒரு தீர்க்க நாள். இந்த ஊரில் அகத்தியர் குளம் என்று அழைக்கப்படும் ஒரு புனித நீர்நிலை இருந்தது. வரலாறு சொல்வது, இந்த குளத்தில் தெய்வம் ஒரு நாள் நேரில் நடந்து மனித குலத்திற்கு தரிசனமளிப்பார் என்று. பல நூற்றாண்டுகளாக அது ஒரு கனவு.
கதை தொடங்குவது சிவபெருமானின் தரிசனம் பெற தினமும் வரும் ஒரு சிறுவனுடன். அவன் பெயர் அருமை. பிறந்தது ஏழ்மை, ஆனாலும் மனதில் நிற்கும் ஒரே செல்வம் முருகன் மீதான பக்தி. சிறுவன் தினமும் இந்த குளத்தின் கரை அருகே வந்து, ஓ செந்தில் ஆண்டவா, எனக்கு ஒரு நாள் உன்னை நேரில் காணவிடு என்று இரு கைகளையும் கூப்பி வேண்டிக் கொள்வான். அருமையின் தாய் நீண்ட நாள் நோயால் படுத்திருந்தாள். கிராமத்தில் வைத்தியர்கள் எல்லாம் பார்த்தனர், ஆனால் குணமடையவில்லை. அவன் நம்பிக்கை ஒரே ஒன்று, முருகன்.
ஒரு நாள் அதிகாலையில் கிராமம் முழுவதும் மின்னல் இல்லாமல் வானம் பொன்னிறமாக ஒளிர்ந்தது. மலை தீபம் போல செந்தூர் மலை ஏதோ சலசலப்புடன் திகழ்ந்தது. கிராம மூத்தவர் கூறினார், இன்று அரிய நாள், தெய்வம் தரிசனமளிக்கும் நாள் இது. சிறுவன் அருமை அதிர்ச்சியில், மகிழ்ச்சியில், பயத்தில் அந்த குளத்துக்கு சென்று நின்றான். அந்த நேரத்தில் குளத்தின் அலைகள் திடீரென அமைதியானது. மூன்று முறை மணி ஓசை கேட்டது. யாரும் அடிக்காத மணி.
தண்ணீரின் நடுவில் சுடரும் ஒளி ஒன்று தோன்றியது. அந்த ஒளி நீரின் மேல் நின்றது. அது மெல்ல மெல்ல மனித உருவாக மாறியது. அவர் வெண்வெஸ்டியும் கையில் வேலும் நெற்றியில் சிவப்பும் தோளில் ஆடை புடையும் உடல் ஒளிரும் தெய்வீக காந்தமும் கொண்ட செந்தில் முருகன். அவரின் அருகில் ஒரு மயில் தெய்வீக குரலில் அலறியது. ஒரு நாகம் தண்ணீரிலிருந்து தலையெழுப்பி வணங்கியது. முருகன் தண்ணீரின் மேல் நடந்து கரை நோக்கி வந்தார். ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும்போதும் நீர் பொற்கதிர்களைப் போல ஒளிர்ந்தது. ஏன்? அது தெய்வத்தின் நடை. அது இயற்கைக்கே தலைவணங்கிய தருணம்.
முருகன் அருமையின் முன் நின்றார். அருமை கண்ணீருடன் தரையில் விழுந்தான். அவரது தெய்வீகக் குரல் முதல் முறையாக ஒலித்தது. அருமையே, உன் பக்தி மலைகளையும் குளத்தையும் விழுப்பித்தது. நீ கேட்டது நன்மை, நீ நம்பியது நிஜம். எதற்காக பயப்படுகிறாய்? அருமை தடுமாறி பதிலளித்தான். அண்டவா, என் தாயை காப்பாற்றுவாய் என நம்பினேன்.
முருகன் புன்னகை செய்தார். அவரின் வேல் தண்ணீரைத் தொட அந்த தண்ணீர் பொற்கலச நீராக மாறியது. இதைக் கொண்டு செல். உன் தாய் மட்டுமல்ல, உன் வீட்டில் இனி துன்பம் நெருங்காது.
இதைக் கொண்டு செல், முருகன் சொல்கிறார். உன் தாய்க்கும் உன் வீட்டுக்கும் இனி துன்பம் வராது. அருமை கண்ணீருடன் கலச நீரை எடுத்துக்கொண்டு வீடு நோக்கி ஓடுகிறான். அவன் தாயின் நெற்றியில் அந்த நீரை தடவுகிறான். சில நொடிகளில் அவள் இரு கண்களையும் திறந்து மெதுவாக எழுந்து அமர்கிறாள். பல ஆண்டுகளுக்குப் பிறகு அவளின் முகத்தில் அந்த புன்னகை. அந்த
மீண்டும் குளத்திற்கு சென்ற அருமைக்கு முருகன் மீண்டும் தோன்றினார். அவர் கூறினார், அருமையே, என் பெயரை மட்டுமல்ல, என் தெய்வீக அன்பை உலகம் முழுதும் சொல். உன் வாழ்வு பிறரை ஒளியூட்டும் விளக்காகட்டும். முருகன் வேலுயர்த்தி வானத்தைத் தொட வெண்தீபங்கள் மலரைப் போல கலைந்து விழுந்தது. பின்னர் அவர் ஒளியாகி நெஞ்சையள்ளும் சங்கீதத்தோடு மறைந்தார். மயிலும் நாகமும் மெல்ல தண்ணீரில் கரைந்தன. அந்த நாளிலிருந்து அந்த குளத்தில் நீர் தொட்டாலே மனம் தெளிவதாக கிராம மக்கள் நம்பினர்.
இன்றும் அந்த இடத்தில் சில நேரங்களில் காற்று நின்று வெளிச்சம் பரவும்போது மக்கள் சொல்வது, தெய்வம் மீண்டும் வருகிறான், அவன் தண்ணீரில் நடக்கும் ஒலி மீண்டும் கேட்கிறது. அருமை வளர்ந்து அந்த கோவிலின் காவலனானான்.
அவ்வாறு தண்ணீரில் நடந்து வந்த தெய்வம் ஒரு சிறுவனின் வாழ்க்கையையும் ஒரு கிராமத்தின் நம்பிக்கையையும் என்றும் மாறாமல் தெய்வீக ஒளியில் நிரப்பினான்.